நேர்மையான முறையில் ஒரு பைசா செலவில்லாமல் நாங்கள் பெற்ற ஐம்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு வாக்குகள், இதுதான் உண்மையான வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை திமுக இந்த இடைத்தேர்தலில் செலவு செய்திருக்கிறது. அதாவது ஆறாயிரம் ரூபாய் பணமும் நாலாயிரம் ரூபாய் பொருளாக கொடுத்திருக்கிறது. இதில் முப்பத்தி நான்கு அமைச்சர்களில் முப்பத்தி மூன்று அமைச்சர்கள் களத்தில் இருந்தார்கள். நூற்றி இருபத்தைந்திற்கு மேல் சட்டமன்ற உறுப்பினர்கள், முப்பதற்கு மேல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட பெருந்தலைவர்கள், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், யூனியன் சேர்மன் போன்றவர்கள் எல்லாம் அங்கேயே தங்கி அங்கேயே வீடு வீடாக சென்று தேர்தலில் வாக்குகளை கேட்கவில்லை, மாறாக பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றார்கள். மூன்று தவணையாக திமுக வாக்காளர்களுக்கு பணத்தை கொடுத்தார்கள். அன்றாடம் அரிசி மூட்டைகள், அப்புறம் எண்ணெய், பருப்பு, புடவைகள், மூக்குத்தி, கம்மல், என்னென்ன பொருள் கொடுக்கணுமோ அத்தனையும் அன்றாடம் கொடுத்தார்கள். அதாவது வெக்கக்கேடு.